வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். உரிய ஆவணங்கள் இல்லாத 3.5 கோடி ரூபாய் பணம் பறிமுதல், அரசு கருவூலத்தில் ஒப்படைப்பு. தேர்தல் பிரச்சார குழு நிர்வாகிகள் ஆலோசனை, தேர்தல் பரப்புரை குறித்து விளக்கம். தேர்தல் பிரச்சாரத்தில் சேராத பணம் குறித்து விசாரிக்க குறைதீர்ப்பு குழு, தேர்தல் துறை நடவடிக்கை. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து தேர்தலை சந்திக்க வேண்டும், நமச்சிவாயத்திற்கு அன்பழகன் வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பிரச்சார குழு நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனையொட்டி பல்வேறு பிரிவுகள் சார்பாக ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது. தேர்தலில் பொதுமக்களை சந்திப்பதற்கு முன்னாள் அமைச்சர் கந்தசாமி தலைமையில் பிரச்சார குழு துவங்கப்பட்டுள்ளது. பிரச்சார குழு ஆலோசனை கூட்டம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், கார்த்திகேயன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களிடையே தேர்தல் பரப்புரை குறித்தும் பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றது.
முடிகிற சமயத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லி மக்கள் மத்தியிலே சொல்லி வாக்குகளை கேட்கவில்லை. அவர் காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்வதும், எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்வதும், எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பதும், குறிப்பாக எதிர்கட்சிகள் இருக்க ஆளுகின்ற மாநிலங்களில் அந்த ஆட்சியை கவிழ்ப்பதும்,
நம்ம வேட்பாளர் நமக்கு தெரியும், நம்ம எம்பி தெரியுது. அதே எதிர் வேட்பாளரை பார்த்தீங்கன்னா அவர்.
எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பதும், குறிப்பாக எதிர்கட்சிகள் இருக்க ஆளுகின்ற மாநிலங்களில் அந்த ஆட்சியை கவிழ்ப்பதும், அதற்காக பல்லாயிரம் கோடி கணக்கான ரூபாயை செலவு செய்வதும், இந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆளுநர்களை வைத்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களை அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்.
பொதுமக்களின் சிரமத்தை தவிர்க்க தேர்தல் பிரச்சாரத்தில் சேராத பணப்பொருட்கள் விசாரித்து விடுவிக்க குறைதீர்ப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகம் அறிவித்துள்ளது.
புதுவை மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை பாராளுமன்ற தேர்தல் வருகிற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. வேட்பாளர்கள் தேர்தல் செலவினங்களை கண்காணிக்க பறக்கும் படைகள் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு 24 மணி நேரமும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 159 படி இந்திய தேர்தல் ஆணைய அறிவுறுத்தலின்படி மாவட்ட குறைதீர்ப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது.
மாவட்ட துணை தேர்தல் அதிகாரி வினயராஜ் அமைப்பாளராகவும், நோடல் அதிகாரி ஜெகநாதன், கருவூலக அதிகாரி ஹென்றி தாமஸ் உறுப்பினர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் சிரமத்தை தவிர்க்க, குறைகளை தீர்க்க இந்த குறை தீர்ப்பு குழு செயல்படும். நிலையான கண்காணிப்பு குழு, பறக்கும் படை, காவல்துறையால் கைப்பற்றப்பட்ட ஒவ்வொரு வழக்கையும் தானாக முன்வந்து இந்த குழு விசாரிக்கும். கைப்பற்றப்படும் பொருட்கள் வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை சேராதவை என கண்டறியப்பட்டால் அவற்றை விடுவிக்க குழு நடவடிக்கை எடுக்கும். விடுவிக்கப்படும் பணம் 10 லட்சம் ரூபாய்க்கும் மேல் இருந்தால் வருமான வரித்துறைக்கு தகவல் அளிக்கும். இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பாக வெற்றி பெற செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது.
ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பாக வெற்றி பெற செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் சபாநாயகர் பாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில தலைவர் அமுதரசன் தலைமையில் இந்த கூட்டமானது நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தன், மாநில செயலாளர் பழனிவேல், மேற்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், தெற்கு மாவட்ட தலைவர் பாஸ்கர், அரியாங்குப்பம் தலைவர் சங்கர் பாபு, முதலியார்பேட்டை தலைவர் புஷ்பராஜ், முத்தியால்பேட்டை தலைவர் சிவசங்கரன், தட்டாஞ்சாவடி தலைவர் ஹேமாவதி செல்வம், மாலினி தேவி, உழவர்கரை தலைவர் ராதாகிருஷ்ணன், பாகூர் தலைவர் நாராயணன், வில்லியனூர் தலைவர் ஷாஜகான், திருபுவனை தலைவர் வீராசாமி, தெற்கு துணைத் தலைவர் சசிகுமார், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சத்யசீலன், மாவட்ட துணைத் தலைவர் ஷேக் மொய்தீன் மற்றும் மாநில, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டின் ஒற்றுமையை ஒன்றிணைக்க ஒரே தலைவராக திகழும் தலைவர், நாட்டை காக்கவும் நாட்டு மக்களை காக்கவும் இன்னொரு சுதந்திர போராட்டத்தை கையில் எடுத்துள்ள ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வந்து கரெக்டாக ஒரு 10 மணிக்கு வாங்க.
ஒரு முன்ன இருந்ததோட இன்றைக்கு பார்த்தா பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ராஜீவ்காந்தி பஞ்சாயத்தில் வந்து தொகுதி பொதுச் செயலாளராக இருக்கேன். நம்ம செஞ்ச சாதனையை சொல்லி மக்களிடம், கீழ்த்தட்டு மக்களும் அடித்தட்டு மக்களிடம் சேர்த்து வாக்கா சேர்க்கறதுக்கு என்னுடைய நான் முயற்சி எடுப்பேன்.
புதுச்சேரி பாஜக வேட்பாளரான நமச்சிவாயம் தனது உள்துறை அமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் தற்போது ஆட்சி செய்யும் பாஜக அரசுகளால் பறிக்கப்பட்ட மாநில உரிமைகளை மீட்டெடுக்கவும் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் என உறுதி அளிப்பதற்கு புதுச்சேரி அதிமுக சார்பில் நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். மாநில அந்தஸ்து சம்பந்தமாக மத்தியில் ஆளும் பாஜகவும் ஏற்கனவே மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் திமுகவும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிறுத்தி பொய் வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள் என்று கூறிய அவர், மேலும் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் நம் மாநிலத்தின் உள்துறை அமைச்சராக இருக்கும் நமச்சிவாயம் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒரு சமநிலையை உருவாக்கும் விதத்தில் நமச்சிவாயிடம் உள்ள உள்துறை அமைச்சர் பதவியை தானாக முன்வந்து ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் உள்துறை அமைச்சராக நமச்சிவாயம் போட்டியிடக்கூடாது என்றும் காவல்துறை உட்பட பல துறைகள் அவரிடம் உள்ளதால் அதிகாரிகள் பாஜக வேட்பாளரான நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக செயல்படுவார்கள், எனவே சட்டத்தில் இடமில்லை என கூறினார். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் கண்ணன் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் நின்றார். அதனால் தார்மீக பொறுப்பேற்று நமச்சிவாயம் அமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
அனைத்து பிரதான கட்சிகளும் வேட்பாளர் அறிவித்துக்கிறாங்க. உறுதியான ஒரு ஏற்பாட்டை செய்தவர் எங்களுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். குறிப்பா சட்டமன்றத்துக்குள்ள உருளையன்பேட்டையினுடைய சட்டமன்ற சுயேட்சை உறுப்பினர் சகோதரர் நேரு அவர்கள் கடந்த 3 ஆண்டு காலமாக ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் மாநில உரிமைக்காகவும் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டிய அவசியம் குறித்தும் அவர் பல முறை தனிநபர் தீர்மானம் உள்ளிட்ட பல தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
பாராளுமன்ற தேர்தலையொட்டி மாணவர் காங்கிரஸ் சார்பாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது.
பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக பல்வேறு அணி சார்பில் ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹர்ஷவர்தன் தலைமையில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற வேட்பாளரும் மாநில தலைவருமான வைத்திலிங்கம் கலந்து கொண்டு தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ஆலோசனை வழங்கினார். மேலும் இதில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் கலந்து கொண்டு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மாணவர்கள், இளைஞர்கள் எவ்வாறு பொதுமக்களிடையே எடுத்து செல்வது என்பது குறித்து எடுத்துரைத்தார். இக்கூட்டத்தில் இளைஞர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் கல்யாணசுந்தரம், காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் ராஜாராம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அது காங்கிரஸ் ஸ்ட்ரென்த் ஆகும். அதுதான் அவர் எதிர்பார்க்குறாரு. இப்போ அவங்க முன்னேற்றம் அந்த மாதிரி கிடையாது. இப்போ நமக்கு காங்கிரஸ்னா நமக்கு நிறைய தலைவர்கள் தெரியும். அவருக்கு வந்து மக்களை வந்து திசை திருப்பணும், எப்படியாவது மக்களை மயக்கணும். வளர்ந்த நாடு மாதிரி இன்னைக்கு நாட்டு வளர்ந்த நாடே இல்லைன்றது இன்னைக்கு தான் எல்லாருக்கும் தெரியும்.
மத்திய பிரதேசம்லாம் போனால் கொடுமையாக இருக்கும் கேள்விப்படுறத பார்த்தா. இன்றைக்கும் கட்ட பஞ்சாயத்து தான், ஊர் பஞ்சாயத்து தான்.
புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் வெற்றி பெற செய்ய வேண்டும் என SDPI கட்சி மற்றும் அதிமுக தேர்தல் பரப்புரை வேட்பாளர் அறிமுக ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
SDPI மற்றும் அதிமுக தேர்தல் பரப்புரை ஆலோசனை கூட்டம் SDPI கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தேர்தலில் SDPI கட்சி மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி வேட்பாளர் தமிழ்வேந்தனை பாராளுமன்ற வேட்பாளராக அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் SDPI கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் பரகத்துல்லா, துணைத் தலைவர் ஹனிபா, செயலாளர் ரஹ்பீக் மன்சூர், பொருளாளர் முகமது ஹாசிம், தலைமை நிலைய செயலர் சரத் பாஷா, வடக்கு மாவட்ட தலைவர் ஷாஜகான், துணைத் தலைவர் முஸ்தபா, செயலாளர் சாகுல் ஹமீத், தொகுதி தலைவர் ஜோசப், கிளை தலைவர் சலீம், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் ஜப்பார், மத்திய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முகமது ஃபாரூக், முகமது சாலி, கிழக்கு மாவட்டம் உப்பளம் தொகுதி தலைவர் ஜாவித் மியாம், கிளை தலைவர் எஜாவதீன், பொருளாளர் சலீம், செயற்குழு உறுப்பினர் சையது ஹசன், உருளையன்பேட்டை கிளை தலைவர் ஜாஃபர் பேக், மங்களம் தொகுதி தலைவர் அமீன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் SDPI மற்றும் அதிமுக கூட்டணி வேட்பாளர் தமிழ்வேந்தனை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ATM மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து சென்ற வாகனத்தின் உரிய ஆவணங்கள் இல்லாததால் 3.5 கோடி ரூபாய் பறக்கும் படையினர் பிடித்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர்.
மக்களவை தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரி தமிழக எல்லைப் பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையை 24 மணி நேரமும் மேற்கொள்கின்றனர். அந்த வகையில் புதுவை எல்லையான கோரிமேட்டில் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தலைமையில் தேர்தல் துறை பறக்கும் படையினரும் காவல்துறையினரும் சோதனை நடத்திய போது அவ்வழியாக ATMிற்கு பணம் நிரப்பும் வாகனம் வந்தது. அதனை சோதனையிட்டதில் கோடிக்கணக்கில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் புதிய நோட்டுகளும் பழைய நோட்டுகளும் கட்டுக்கட்டாய் இருந்தன. ஆனால் அவற்றிற்கு போதிய ஆவணங்கள் இல்லை. இதனால் வாகனத்தை நேரடியாக புதுச்சேரி அரசின் கணக்கு மற்றும் கருவூலகத்திற்கு கொண்டு வந்து பணத்தை எண்ணியதில் 3.47 கோடி ரூபாய் இருந்தது. மேலும் 98 லட்சம் ரூபாயை ATM இயந்திரங்களில் நிரப்பியதாகவும் 1 கோடி ரூபாய் வங்கி அலுவலகத்தில் உள்ளதாகவும் வாகனத்தில் வந்த தனியார் பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்கள் கூறினர். மொத்தமாக 5 கோடி ரூபாய்க்கு மேல் பண பரிமாற்றம் இருந்தும் போதிய ஆவணங்கள் இல்லாததால் சந்தேகத்தின் அடிப்படையில் கட்டுக்கட்டான பணத்தை இரவு நேரம் என்பதால் பறிமுதல் செய்யப்பட்டு கணக்கு கருவூலகத்தில் வைக்கப்பட்டது. வருமானத்துறை அதிகாரிகள் உரிய சம்மன் அனுப்பி வங்கிக்கு பணம் நிரப்ப பணம் நிரப்பும் தனியார் நிறுவனத்துடன் விசாரணை நடத்தி ஆவணங்கள் இருந்தால் முறையான விசாரணைக்கு பிறகு ஒப்படைக்கப்படும் என தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தெரிவித்துள்ளார். இந்த சோதனையில் துணை உதவி ஆய்வாளர்கள் அகிலன், மோகன், காவலர் வினோத்குமார், பறக்கும் படை அதிகாரி கணேசன், ஓட்டுநர் மணிமாறன், பல்நோக்கு பணியாளர் ஈஸ்வரதாஸ் ஆகியோர் ஈடுபட்டனர்.
போயிடு போயிடு, இடிக்கிற இடிக்கிற.
கவுண்ட் பண்ணுற மாதிரி வச்சுருங்க, அப்பதான் ஈஸியாக இருக்கும். எதனா ஒரு சீரீஸில்
போட்டு போட்டு. என்ன என்ன நீங்கள் தான் கொஞ்சம் லைட்டாக கை வருதுன்னு.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் இப்போ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number 58/2, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய்! என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் 14 லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. புதுவை அரசு சுகாதார இயக்கத்தின் தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டம் சார்பில் செவித்திறன் மேம்படுத்துதல் தொடர்பான மாதிரி அறுவை சிகிச்சை செயல்முறை பயிற்சி புதுவை அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்றது.
புதுவை அரசு சுகாதார இயக்கத்தின் தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டம் சார்பில் செவித்திறன் மேம்படுத்துதல் தொடர்பான மாதிரி அறுவை சிகிச்சை செய்முறை பயிற்சி புதுவை அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் 60க்கும் மேற்பட்ட புதுச்சேரியை சேர்ந்த காது, மூக்கு, தொண்டை நிபுணர்களுக்கு புதுச்சேரியின் பல்வேறு மருத்துவமனையின் தலைமை காது, மூக்கு, தொண்டை சிறப்பு நிபுணர்கள் செய்முறை பயிற்சியும் வழிகாட்டுதலும் அளித்தனர். இந்த பயிற்சியின் மூலம் காது, மூக்கு, தொண்டை நிபுணர்களுக்கு காது நோய்க்கான நவீன சிகிச்சைகள் குறித்து சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த செய்முறை பயிற்சி வகுப்பை அரசு பொது மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் செவ்வேல் துவக்கி வைத்தார். குறைதீர்ப்பு அதிகாரி மருத்துவர் ரவி மற்றும் மக்கள் தொடர்பு அதிகாரி மருத்துவர் ஆத்மநாபன் ஆகியோர் உடனிருந்து தலைமை தாங்கினர். இதன் பயிற்சிக்கான ஏற்பாடுகளை தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டத்தின் மாநில தலைமை அதிகாரி மற்றும் காது, மூக்கு, தொண்டை துறை தலைவர் மருத்துவர் ஸ்டாலின் சிவகுருநாதன் மற்றும் காது, மூக்கு, தொண்டை பிரிவு மருத்துவர்கள் செய்திருந்தனர்.
வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் 8ஆம் நாள் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருக்கல்யாண உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கல்யாண உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு கேரள செண்டை மேளம் முழங்க சீர்வரிசை எடுத்து வரப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாலசுப்பிரமணியன் சிவாச்சாரியார், மணிகண்டன் சிவாச்சாரியார், உபயதாரர் தொழிலதிபர் பன்னீர்செல்வம், ஆலய நிர்வாக தலைவர் முருகையன், விழாக்குழு தலைவர் சரவணன், ஆலய நிர்வாகிகள் மற்றும் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் நகரவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பங்குனி உத்தர பெருவிழாவையொட்டி ஸ்ரீ எல்லை மாரியம்மன் ஆலயத்தில் உள்ள பாலமுருகனுக்கு பக்தர்கள் காவடி எடுத்து வழிபட்டனர்.
புதுவை உழவர்கரை ஸ்ரீ எல்லை மாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகனுக்கு பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் காவிடி எடுத்தும் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு ஆலயத்தை காத்திட பங்கு தந்தை பெர்க்மான்ஸ் பீட்டர் ஆலயத்திற்கு திரும்ப வரும் வரை ஆலயத்தின் முன்பு போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு ஆலயத்தை காத்திட பங்கு தந்தை பெர்க்மான்ஸ் பீட்டர் ஆலயத்திற்கு திரும்ப வரும் வரை ஆலயத்தின் முன்பு போராட்டம் நடைபெற்றது. மேலும் தவகால புனித வாரத்தில் திருவழிபாடு பணிகள் சிறப்பாக நடைபெற பங்கு தந்தை பெர்க்மான்ஸ் பீட்டர் ஆலயத்திற்கு திரும்ப வரும் வரை ஜப வழி தொடர் போராட்டம் நடைபெறும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். பங்கு தந்தைக்காக ஆலயத்தை காத்திட பங்கு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பங்கு தந்தை மீது பொய்யான வீடியோ அனுப்பி இருந்தவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
உட்பட்டவர்கள் நேற்று தினம் அந்த வீடியோ பரப்பிய நபர்கள் நேற்று தினம் ஆலயத்துக்கு வந்தபோது ஒட்டுமொத்த மக்களும் அவர்களை தடுத்து நிறுத்தி ஆலயத்தில் வரக்கூடாது என்ற எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள்.
மரக்காணம் அனுமந்தை கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் சிங்க வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது.
மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா மற்றும் மேடை நாடகங்கள் நடைபெற்று வந்தது. நிகழ்ச்சிகளை தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சிங்க வாகனத்தில் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் அனுமந்தை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் உற்சவதாரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மரக்காணம் பேரூராட்சியில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் 2024 முன்னிட்டு அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சுய உதவி குழு பணியாளர்கள் வாயிலாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஆட்சியர் அறிவுறுத்தலின்படி மரக்காணம் பேரூராட்சியில் செயல் அலுவலர் முருகன் தலைமையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் 2024 முன்னிட்டு அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சுய உதவி குழு பணியாளர்கள் வாயிலாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேர்தல் விழிப்புணர்வு பேரணியில் 100% வாக்குப்பதிவு குறித்து கோஷங்களுடன் முக்கிய சாலைகளில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஆர்சி கொக்காம்பாளையத்தில் குழந்தை இயேசுவின் தவக்கால சிலுவை பாத யாத்திரை நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள ஆர்சி கொக்காம்பாளையத்தில் குழந்தை இயேசுவின் தவக்கால சிலுவை பாத யாத்திரை தேவாலயம் பங்கு பாதிரியார் ஜான்சிரில் அடிகள் தலைமையில் நடைபெற்றது. இதில் வீரா ரெட்டிக்குப்பம் பகுதியை சார்ந்த அனைத்து கிராம பொதுமக்களும் ஒன்றிணைந்து வீரா ரெட்டிக்குப்பம், முத்தனாங்குப்பம், ஆர்சி கோவிலாங்குப்பம், பாலக்கொள்ளை, மட்டிகை மற்றும் புலியூர் ஊராட்சி, பாலக்கொள்ளை ஊராட்சி, ஆலடி ஊராட்சி சார்ந்த அனைத்து தரப்பு கிராம பொதுமக்களும் அனைத்து மதத்தினரும் இந்த புனித யாத்திரையில் கலந்து கொண்டு கொட்டாங்குப்பம் ஆஞ்சநேயர் பிரிவு சாலையில் இருந்து நடைப்பயணம் தொடங்கி 14 தலங்கள் ஜபம் செய்து ஆர்சி கொக்காம்பாளையம் தேவாலயத்தில் வந்தடைந்தன. அதன் பின்பு திருப்பலி நிறைவேற்றி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தேவனை பின்தொடர.
கடவுளின் திருவுளத்திற்கு ஆம் என்றவர் அதை இறுதி வரை வாழ்ந்து காட்டினார்.
மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி பங்குனி உத்தர பெருவிழாவை முன்னிட்டு திரு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் இந்திரா நகரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் 23ஆம் ஆண்டு பங்குனி உத்தர திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினசரி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் செய்து தீபாராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பால முருகன், ஸ்ரீ பால மாரியம்மன் ஆகிய உற்சவ மூர்த்திகள் சிவ வாத்தியங்கள் மங்கள இசை முழங்கி முக்கிய வீதிகள் வழியாக விருதகிரீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து கோவிலை வந்தடைந்தனர். மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்றைக்கு கொடி விழாவையோடு தொடங்கப்பட்டு இன்றைக்கு பூரம் நட்சத்திரத்திலே தேர் ஓடியது.
மரக்காணம் அனுமந்தை கிராமத்தில் பாவாடராயன் அங்காளம்மன் சர்வ அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இக்கோவிலில் திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடைபெற்றது. அம்மன் வீதி உலா மற்றும் கச்சேரிகள், மேடை நாடகங்களும் நடைபெற்று வந்தது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக 5ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு பாவாடராயன் மற்றும் அங்காளம்மன் சர்வ அலங்காரத்துடன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கச்சேரிகள், மேடை நாடகம் மற்றும் வான வேடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் உற்சவதாரர்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
வந்துட்டேன் ராசா.
விருத்தாச்சலம் இந்திரா நகரில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் 23ஆம் ஆண்டு பங்குனி உத்தர திருவிழாவை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீமத் சிவஞான பால சுவாமிகள் திருமடத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி பங்குனி உத்தர பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் தினசரி முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவில் சாமி வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவில் சிகரம் நிகழ்ச்சியாக தேரோட்டம் நடைபெற்றது. முதலில் விநாயகர் வள்ளி தெய்வானை முருகருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. பின்னர் உற்சவ விநாயகர் வள்ளி தெய்வானையுடன் முருகன் சிறப்பு அலங்காரத்தில் தனித்தனி தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து மயிலம் 20ஆம் பட்டம் சிவஞான பாலசுவாமிகள் விநாயகர் தேரையும் அதனைத் தொடர்ந்து முருகன் தேரையும் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர்.
இதனைத் தொடர்ந்து அங்கு திரண்டு இருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷங்களை விண் அதிர எழுப்பி வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்கள் வெள்ளத்தில் தேர் அசந்தாடியபடி சென்றது மெய்சிலிர்க்க வைத்தது. அப்பொழுது விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைந்த நெல்மணி, மணிலா போன்ற தானியங்களை தேர் மீது வாரி இறைத்து மழை நன்றாக பொழிய வேண்டும் என தரிசனம் செய்தனர். விநாயகர் தேர் மற்றும் முருகன் தேர் நிலையை வந்தடைந்தது. முன்னதாக விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் காவடி எடுத்து அழகு குத்தி வந்து முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாட்டினை மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் சிவஞான பால சுவாமிகள் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள விருத்தாச்சலம் சட்டசபை தொகுதிக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வருகை. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள விருத்தாச்சலம் சட்டசபை தொகுதியில் 286 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. இதற்காக விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பாதுகாப்பு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவு சரிபார்ப்பு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட உள்ளன. அதன்படி 686 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், 371 வாக்குப்பதிவு சரிபார்ப்பு இயந்திரங்கள் வந்திறங்கின. உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் சையத் மெஹமூத் தலைமையில் வட்டாட்சியர் உதயகுமார், துணை வட்டாட்சியர் கோவிந்தன் ஆகியோர் அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர் முன்னிலையில் அந்த அறையை பூட்டி சீல் வைத்தனர். தொடர்ந்து 24 மணி நேரம் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்பழனி என்று அழைக்கப்படும் கழுகுமலை கழுகாசல மூர்த்தி திருக்கோவிலில் பங்குனி உத்தர திரு தேரோட்டம் நடைபெற்றது.
தமிழகத்தின் தென்பழனி என்று அழைக்கப்படும் கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் தினமும் காலை மாலை நேரங்களில் அலங்கரிக்கப்பட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் 7ஆம் நாளன்று சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் புஷ்பாஞ்சலி பூஜையும், அதைத் தொடர்ந்து வெள்ளி சப்பரத்தில் சிகப்பு மலர் சூடி சிவனம்சமாக ருத்திரர் எழுந்தருளி வீதி உலாவும், வெள்ளை மலர் சூடி பிரம்மன் அம்சமாக எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து பச்சை சார்த்தி திருமால் அம்சமாக வள்ளி தெய்வானையுடன் மலையை சுற்றி கிரிவலம் வந்தனர். திருவிழாவின் 9ஆம் நாளன்று முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் விழா, காலசந்தி ஆகிய பூஜைகள் நடைபெற்றது. சண்டிகேஸ்வரர் சட்ட ரதத்திலும் விநாயக பெருமான் கோ ரதத்திலும் வைரத்தேரில் வள்ளி தெய்வானையுடன் கழுகாசல மூர்த்தியும் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாக அதிகாரி கார்த்தீஸ்வரன், பேரூராட்சி மன்ற தலைவர் அருணா சுப்பிரமணியன், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், கழுகுமலை செம்மநாட்டார் தேவர் சமுதாய தலைவர் வன்னியன் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். சட்ட ரதமும் கோரதமும் பக்தர்களால் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. கோரதம் ஆலயத்தை வந்தடைந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உரிய ஆவணங்கள் இல்லாத 3.5 கோடி ரூபாய் பணம் பறிமுதல், அரசு கருவூலத்தில் ஒப்படைப்பு. தேர்தல் பிரச்சார குழு நிர்வாகிகள் ஆலோசனை, தேர்தல் பரப்புரை குறித்து விளக்கம். தேர்தல் பிரச்சாரத்தில் சேராத பணம் குறித்து விசாரிக்க குறைதீர்ப்பு குழு, தேர்தல் துறை நடவடிக்கை. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து தேர்தலை சந்திக்க வேண்டும், நமச்சிவாயத்திற்கு அன்பழகன் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.